Welcome to channel7 tamil. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் பேரையூர் கிராமத்தில் அமைஞ்சிருக்க நாகநாத சுவாமி திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் புதுக்கோட்டை பகுதிகளில் ஒரு பிரபலமான ஒரு கோவில். நாகதோஷம் இருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, பிள்ளை பேரு இல்லாதவங்க, இப்படி நிறைய பேர் இந்த கோவிலுக்கு வந்து வேண்டி வணங்கிட்டு போனா நல்லதே நடக்கும் அப்படின்றது இந்த கோவிலோட ஒரு சிறப்பா சொல்லப்படுது. இந்த கோவில் 12ஆம் நூற்றாண்டுகள்ல பாண்டிய மன்னர்களோட ஆட்சி காலத்துல கட்டப்பட்டதாகவும் பாண்டிய மன்னன் ஸ்வேதகேது அப்படின்றவரால நிர்மாணிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலோட வழிபாட்டு முறை அப்படின்றது எப்படின்னு பார்ப்போம். அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, நாகதோஷம் இருக்கிறவங்க, திருமண தடை இருக்கிறவங்க, பிள்ளை பேரு இல்லாதவங்க, அப்படி எல்லாருமே வந்து வேண்டி வணங்கிட்டு போலாம்னு. அப்படி வர்றவங்க இந்த கோவிலுக்கு முன்னாடி ஒரு தெப்ப குளம் இருக்கு. அந்த குளத்துல வந்து நீராடிட்டு அந்த பழைய துணி நம்ம போட்டுட்டு போறோம் இல்லையா, அதை வந்து அது அங்கேயே ஒரு தொட்டி வச்சிருக்காங்க. அந்த தொட்டியில போட்டுட்டு ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு கோயிலுக்குள்ள வந்து அந்த பூஜை ஜாமான்லாம் வாங்கணும். அர்ச்சனைக்கும் ஒரு சிலையும் தருவாங்க. அந்த சிலை வந்து 600 ரூபாயிலிருந்து 900 ரூபாயிலிருந்து 1000 இப்படி வந்து ஒவ்வொரு பரிகாரத்துக்கு ஏற்ற மாதிரி சிலைகள் இருக்கு. அந்த சிலைகளை வாங்கிட்டு போய் உள்ள கோயிலுக்குள்ள போனோம்னா நம்ம பேரு, நட்சத்திரம், ராசி எல்லாத்தையும் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு அந்த சிலையை வந்து ராகு கேது கிட்ட வச்சு பாலபிஷேகம் பண்ணி அந்த சிலையை நம்ம கிட்ட தராங்க. அதுக்கப்புறம் அந்த பூஜை ஜாமான் வைக்கிற இடத்துலயே வந்து ஒரு 1 ரூபா 5 ரூபா இப்படி நம்ம வைக்கிற சில்லறைக்கு ஏற்ப உள்ள வச்சு மஞ்சள் துணியில முடிஞ்சு தராங்க. அந்த முடிஞ்சு தந்த அந்த மஞ்சள் துணியை வந்து அந்த கோவிலோட மரமா சொல்லப்படுகிற வன்னி மரத்துல வந்து எல்லாரும் கட்டிடுறாங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க, கட்டிட்டு போற சேலை இருக்குல்ல, அந்த சேலையில இருக்க முந்தானைய கட் பண்ணி அதுல கல்லை கட்டி, நம்ம கொண்டு போற கல்லு கிடையாது, சாதாரணமா ஏதாவது ஒரு கல்லை கட்டி மரத்துல கட்டுறாங்க பிள்ளை பேரு இல்லாதவங்க. அதுக்கப்புறம் நம்ம கொண்டு போனோம் இல்லையா அந்த கல் சிலை, ராகு கேது சிலை, அந்த சிலையை கொண்டு போய் வைக்கிறதுக்குன்னு ஒரு தனியா ஒரு இடம் வச்சிருக்காங்க. அந்த இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு வந்து வழிபாட்டு முறையை முடிச்சுக்கிறாங்க. இப்படி நிறைய வேண்டுதல்களையும் நிறைய சிலைகளையும் இந்த கோவிலை சுத்தி நம்மளால பார்க்க முடியும். சரி, இந்த கோவிலுக்கு எப்படி போறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எங்கே இருந்தாலும் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கன்னா புதுக்கோட்டையிலிருந்து பொன்னமராவதி போற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா பேரையூர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இறக்கி விடுவாங்க. அப்படி இல்லைன்னா நமன சமுத்திரம் இறங்கி அங்கிருந்து ஆட்டோ பிடிச்சும் போகலாம் பேரையூர் நாகநாத சுவாமி திருக்கோவிலுக்கு. புதுக்கோட்டையிலிருந்து ஒரு 12-13 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கு இந்த கோவில். அதெல்லாம் சரிப்பா, வழிபாட்டு முறை வந்து ரொம்ப காஸ்ட்லியா இருக்கே, என்னால் வந்து அவ்வளோ காசு கொடுத்து போக முடியாத சிரமத்தில் இருக்கேனே அப்படின்னு நினைச்சிங்கன்னா ஒரு அர்ச்சனையை வாங்கி நாகநாதருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு உங்க பேர், ராசி, நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, நல்லதே நடக்கும்.
அதுவும் இல்லப்பா என்னால் அங்கே போகிறதுக்கே சிரமமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா, நம்ம வீடியோவில் இருக்க கோவிலை பார்த்து மனமுருகி அந்த நாகநாத சுவாமியை வேண்டிக்கிங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீங்கள் வந்து கல் வச்சு தான் பூஜை பண்ணணும், இல்லை அர்ச்சனை பண்ணணும், இல்லை வந்து அங்கே போனாதான் உங்களுக்கு ஆசி தருவார் அப்படின்லாம் கிடையாது. மனமுருகி வேண்டிக்கிட்டாலே அந்த நாகநாத சுவாமியோட ஆசி இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, மன்னர் வந்து தங்க காசை இறைச்சு கட்டின கோவிலில் வந்து குடியிருக்காம மனசுலே பூசலார் கட்டின கோவிலில் வந்து குடியிருந்த கதையெல்லாம் நம்ம புராணத்தில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி அன்பு கொண்டு நீங்கள் வந்து உள்ள முருகி வேண்டிக்கிட்டீங்கன்னா இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு அருள் செய்வான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மேலும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.